நம்ம இப்போ சக்கரவர்த்தி கீரை பருப்பு கடைசல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த கீரை பார்த்தீங்களாங்க, பார்த்தீங்களா சக்கரவர்த்தி கீரை. இங்கே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் கடைவாங்க. நம்ம ஒரு மெத்தடில் நான் கடையிறேங்க, உங்களுக்கு காட்டுறேன், ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்களா, ரொம்ப நல்லதாங்க இந்த கீரை. இது அந்த காலத்தில் ராஜா மந்திரிக இவெல்லாம் சாப்பிட்டதாங்க. அதனால தான் சக்கரவர்த்தி ஆமாம். இந்த கீரை வந்து சக்கரவர்த்தி கீரை. சுத்தம் பண்ணிக்கலாங்க. சரி பாருங்கள், தேவையானது ஒரு முக் அரை கப்புக்கு மேலே பருப்புங்க, துவரம் பருப்புங்க. துவரம் பருப்பு தாங்க நல்லாயிருக்கும். அடுத்து கீரைங்க. கீரை பாருங்க, சுத்தம் பண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. சுத்தம் பண்ணி அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். அடுத்து வெங்காயங்க. எனக்கு நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், நீங்கள் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். வெங்காயம் இந்த இந்த அளவில் தக்காளி, ஒரு தக்காளி, ஒரு சின்ன தக்காளி. உங்களுக்கு பருப்பு கூட கொஞ்சம் வேணும்னாலும் போட்டுக்கலாங்க. அளவாக போட்டால் கீரைக்கு நல்லா இருக்குங்க, கீரை வாசம் நல்லாயிருக்கும். அது அதிகமாக பருப்பு போட்டிங்கன்னா கீரை வாசம் கம்மியாகி போகும் டேஸ்ட்டு. அதனால தான் நான் கம்மியாக பருப்பு போட்டிருக்கிறேன். சரிங்களா, நல்லா இருக்குங்க இந்த கீரை. ரொம்ப நம்ம மருத்துவ குணம் உள்ளதாம்மா. கம்மி தண்ணி கம்மியாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஓரளவு வச்சுக்கோங்க. இப்படியே வச்சுக்கலாங்க. தனித்தனியாக வைக்கிறாங்க, அதை நம்ம எப்படி வச்சாலும் நம்ம தானங்க சாப்பிட போகிறோம். இப்படி வச்சுக்கலாங்க. டக்குன்னு வேலைக்கு போகிறவங்களாம் எப்படிங்க தனித்தனியாக தனித்தனியாக டயத்தை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால் பருப்பும் போட்டு கீரையும் வச்சுக்கலாம். தாளிப்பு மட்டும் தனித்தனியாக நம்ம நம்ம தாளிச்சிக்கலாங்க. எல்லாம் ஒட்டுக்கா போட்டு வேக வச்சா தான் ஒரு மாதிரி ஆகிரும். கொஞ்சம் லைட்டாக ஆயில் ஊற்றிக்கலாங்க. அது குக்கரில் ரெடி ஆயிடுச்சு. பருப்பு வச்சதுனால நான் மூணு விசில் விட்டுருக்குறேங்க. சரிங்களா, அந்த சத்து வெளியே போகிறது இல்லை இல்லையா? சூடாயிடுச்சுங்க. கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இதில் பூண்டும் ஜீரகமும் இடித்து வச்சுருக்கிறேன், இது போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த கீரை கிடைச்சா மிஸ் பண்ணாதீங்க. யாரும் எந்த ஊரில் எந்த நாட்டில் கிடைச்சாலும் மிஸ் பண்ணாதீங்க, வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், எடுத்து வச்சுருக்கிறேன், பொடிச்சு வச்சுருக்கிறேன், போட்டு லைட்டெல்லாம் வணங்கிடுச்சுங்க. தக்காளி போட்டுக்கலாங்க. ஒரு பழம் பெரிய பழமாக இருந்தால் ஒரு பழம், சின்ன பழமாக இருந்தால் ரெண்டு பழம் போட்டுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஊற்றிக்கலாங்க, ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கலாங்க. உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். சக்கரவர்த்தி கீரை துவரம்பருப்பு கடையில் ரெடி ஆயிடுச்சுங்க. அனைவரும் செஞ்சு சாப்பிட்டு பயனடைங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. நன்றி, வணக்கம்.